ஸ்டார்டிங்கே சொல்லிடுறேன், இது ப்ரொமோஷன் வீடியோ தான். சத்தியமாக இது ப்ரொமோஷன் வீடியோ தான். வேறு எதனா க சம்மந்தம் இல்லாத கதை பேசின்ட்டு திடீர்னு வந்து ஓ இதை போய் சாப்பிட்டு பாருங்களேன், ப்ரொமோஷன் வீடியோ தான்.
அப்பா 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 ஊறுகாய் சாப்பிட்டியா?
சொல்லுப்பா. நான் ஒரு காட்டு ஒன்றும் இல்லைங்க, ஒரு பாப்பா ரொம்ப நாளாக எனக்கு ஒரு ப்ரொமோஷன் பண்ணி கொடுங்க எங்கள் பேஜுக்குன்னு சொல்லியிருந்தது. சரி என்னம்மா ப்ரொமோஷன் கேட்டால், ஊருக்காண்ணா நாங்கள் வீட்டிலேயே தயாரிக்கிறோம், ஊருக்காண்ணா ப்ளீஸ் அண்ணா, சுத்தமாக எந்த கெமிக்கலும் பண்ணாமல் நாங்கள் பண்ணித்தரோண்ணா ப்ளீஸ்ண்ணா அப்படின்ச்சு. ஊறுகாய்க்கெல்லாம் நான் பண்ண மாட்டேமான்ட்டு ஒரு திமிராக பேசிட்டு வச்சிட்டேன். அந்த பொண்ணு மட்டும் ஃபோன் பண்ணினே இருந்தது. பொண்ணு அவங்களோட ஃபேன் அண்ணா ப்ளீஸ் அண்ணா உங்களுக்காக நான் சென்ட் பண்ணுறேன், அதே சாப்பிடுங்கண்ணான்னு சொல்லிட்டு செம்ம ஊறுகாய் தலைவா செம்ம ஊறுகாய் அமுச்சு வச்சிச்சு. சரின்ட்டு ஒன்று ஒன்றா சாப்பிட்டு பார்க்குறேன், பூராத்தையும் காலி பண்ணிக்கினே இருக்கிறேன். பழையதுக்கு வச்சு சாத்து சாத்துன்னு சாத்தி கிடச்சி எல்லாம் முக்கா முக்காவாக இருக்கும் பாருங்க. சூப்பர் ஊறுகாய் எல்லாமே இது பாருங்க. எறா ஊறுகாய், ஏபிசி மால்ட் ஊறுகாய், அதுக்கப்புறம் கேரட் ஊறுகாய், அமலா பிக்கல் ஊறுகாய், சூறை மீன் தொக்கு ஊறுகாய், முருங்கைக்கீரை அந்த பொடி, இது என்னடா இது என்னடா பாட்டி ஊறுகாய், நார்த்தங்காய் ஊறுகாய், எல்லா வகையான ஊறுகாவும் வீட்டிலேயே செஞ்சு அற்புதமாக என்ன பண்ணுறாங்க. என் வாயில் வரவே மாட்டுப்பா.
வாயில வந்து மாட்டேன்னா.
வீடியோ மூடிட்டேன், சத்தியமாக விடவே மாட்டேன் நான். இந்த இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க, யூடியூப் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. எதுனா உங்களுக்கு ஊறுகாய் வேணும்னா இந்த வாட்ஸ்அப் நம்பர் கால் பண்ணி பேசலாம். ஆர்டர் பண்ணுறதெல்லாம் உங்ககிட்ட டீட்டெயில் எல்லாம் கேட்டுக்கோங்க. இந்த இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிங்க, யூடியூப் பேஜை ஃபாலோ பண்ணிங்க. ஐயோயோ என்ன பேசுனது பேசுகிறேன், மூளைகளை குழம்பிடுச்சா? ஐயோ
ஏ ஊறுகாய் சாப்பிடுங்களா? ஏ ஊறுகாய் சாப்பிடுங்களா?
அம்மா. அம்மா.